வணக்கம். சசிகலா அவர்களுக்கு செக் வைத்த ttv, அதாவது ttv அவர்கள் வந்து இப்போ அமமுகன்னு ஒரு தனி கட்சி தொடங்கி சுற்றுப்பயணம் செஞ்சு அது தனி சட்டப்பார்வை. சசிகலா அதிமுகவிலிருந்து ஒதுங்கி இருந்த நிலையில திடீரென வந்து நான் வந்து மீண்டும் என்ட்ரி ஆகிறேன்னு சொல்லிட்டு சுற்றுப்பயணம் அறிவிச்சிருக்காங்க. முதல் கட்ட சுற்றுப்பயணம் தென்காசியிலிருந்து தொடங்கியது. அந்த சுற்றுப்பயணம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும், பிசு பிசுத்து போனது. பெரும்பான்மையான கூட்டங்கள் கிடையாது, மீடியாக்களோட வெளிச்சம் கிடையாது, யாரும் இதை பற்றி பேசலை. இதனால் அதிருப்தி அடைந்த சசிகலா வந்து ஏன் இது மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு பின்புலத்திலேருந்து விசாரிச்சு பார்த்ததுனால திரு ttv தினகரன் வந்து அவர்களுடைய ஆதரவாளர்களாக வந்து சசிகலா பங்கேற்கிற கூட்டங்களுக்கு போகக்கூடாது, நம்முடைய ஒன்றிய செயலாளரோ மாவட்ட செயலாளரோ முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்கள ஆட்களை திரட்டி அங்கே கொண்டு போகக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிட்டாரு. ஏற்கனவே ttv மற்றும் சசிகலா அவர்களுக்கு வந்து இடையே மனக்கசப்பு இருக்குது. அமமுக வந்து ttv தினகரன் ஏன் தொடங்கினாரு, ஒருவேளை அதிமுக அப்படியே தான் இருந்து கண்டினியூ ஆயிருக்கும், அமமுகன்ற ஒரு கட்சியை தொடங்கிடக்கூடாதுன்னு சசிகலா போகும். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு வீழ்த்தணுன்றதுக்காக அமமுக ttv தினகரன் தொடங்குறான்னு ttv தரப்புன்னு சொல்றாங்க. இந்த பணிப்பூர் வந்து சமீப காலமாக நிலவிட்டு வந்த நிலையில வந்து ttv தினகரனை ஓரம் கட்டிட்டு சசிகலா மறுபடியும் ரீஎன்ட்ரி ஆகலான்னு இந்த மாதிரி கூட்டத்துகள் அரேஞ்ச் பண்ணாங்க. அதிமுக தொண்டர்கள்லாம் கண்டிப்பாக போகக்கூடாதுன்னு அதிமுக மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடி பழனிசாமி சொன்னதன் பேரில் வந்து அவங்க யாரும் கலந்துக்கல. ஆனால் அமமுக தொண்டர்கள்லாம் கலந்துக்குவாங்க, ttv ஆனால் சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு சசிகலாவோட ஆதரவுலாம் நினைச்சாங்க. சசிகலா ஆதரவாளர்கள்லாம் வந்து இப்படி நினைச்சது மண்ணை தூக்கி போடுற விதமாக ttv தினகரன் வந்து கண்டிப்பாக யாருமே இதில் கலந்துக்கூடாதுன்னு சொல்லிட்டார். எனவே வந்து கூட்டங்களை திரட்டுறது வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சசிகலாவை கூட்டம் சேர்க்கறது வந்து பணம் கொடுத்து கூட்டம்னா கூட கூட்டத்தை வந்து திரட்ட முடியல அப்படின்ற கோபம் சசிகலாவுக்கு இருக்குது. எனவே ttv மற்றும் சசிகலாவோட இந்த மோதல் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு புத்துணர்ச்சி தருது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தாங்கன்னா மீண்டும் வந்து ஏதாவது ஒரு வில்லங்கத்தை ஏற்படுத்துவாங்க, இவங்க வந்து சேரவே கூடாது அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. அதுக்கு வந்து வலு கொடுக்குற விதமாக வந்து டிடிவியோட இந்த செயல் வந்து அரசியல் அரங்கில் பார்க்கப்படுது. தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலிகள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.